இந்த ஏ என்பவர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ நீர்நிலை புறம்போக்கில் நீண்ட நாட்களாக வீடு கட்டி வசித்து வருவதாக எடுத்துக்கொள்வோம். அவர் வீடு கட்டி வசித்து வருவதற்கான எல்லா ஆதார சான்றுமே அவர்கிட்ட வந்து இருக்குது. அந்த ஆதார சான்றை அடிப்படையாக வைத்து இந்த வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. அதே போல் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆவணத்தின் அடிப்படையில் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு பண்ண முடியுமா, பத்திரம் பதிவு பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் முடியாது. இது எல்லாமே நீர்நிலை புறம்போக்கு. நீர்நிலை புறம்போக்குனா என்ன அப்படின்னா நீர் வரத்து வரக்கூடிய பகுதிகளில் அவர் வந்து ஆக்கிரமிப்பு செய்து அங்கே வந்து வீடு கட்டியிருந்தாலும் சரி, அல்லது நீர் தேங்கக்கூடிய பகுதிகளில் குளம், குட்டை, கம்மாய் இது போன்ற இடங்களில் அவர் ஆக்கிரமிப்பு செய்து அங்கே வீடு கட்டியிருந்தாலும் சரி, அல்லது அது போன்ற இடங்களில் அவருடைய அனுபவத்தில் நீண்ட நாட்களாக வைத்திருந்தாலும் சரி, இது போன்ற இடங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இனிமேல் வந்து பட்டா வழங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நமது உச்சநீதிமன்றம் வந்து ஏற்கனவே தீர்ப்பு வழங்கி.